ரகசிய காதல், விருப்பமின்றி திருமணம், தேனிலவுக்குச் சென்ற இடத்தில் காதலன் உதவியுடன் கணவர் கொலை. இரண்டாயிரத்தாறில் தேனிலவுக்காக மூணாறு சென்ற சென்னை இளைஞர் அனந்தராமனை அவரது மனைவியை காதலனுடன் சேர்ந்து கொலை செய்ததைப் போன்றே மீண்டும் நடந்துள்ள ஒரு கொலை நாடு முழுவதும் அதிர்வலைகளை ஏற்படுத்தியுள்ளது. இந்தியாவின் தென்கோடி மாநிலமான கேரளாவில் நடந்த கொலையைப் போலவே பத்தொன்பது ஆண்டுகளுக்குப் பிறகு இந்தியாவின் வடகிழக்கு மாநிலமான மேகாலயாவில் தேனிலவு கொலை அரங்கேறி உள்ளது. மத்திய பிரதேசத்தில் இருந்து ஷில்லாங்கிற்கு தேனிலவுக்குச் சென்ற தம்பதி மாயம் என வந்த தகவலின் பேரில் விசாரணையை தொடங்கிய மேகாலயா போலீசார் கண்டறிந்த திருப்பங்கள் ஒவ்வொன்றும் கிரைம் த்ரில்லர் திரைப்படங்களை மிஞ்சுபவையாகவே இருந்தன. ஆம், தேனிலவுக்கு வர விருப்பமில்லாத கணவரை வற்புறுத்தி அழைத்துச் சென்ற மனைவி ஆண் நண்பருடன் சேர்ந்து கூலிப்படையை ஏவி கொன்றுவிட்டு அப்பாவி போல் நாடகமாடியது கண்டறியப்பட்டது. அதுவும் திருமணமான மூன்றாவது நாளே கணவரை கொல்ல ஆண் நண்பருடன் சேர்ந்து திட்டம் தீட்டியது முதல் கூலிப்படையை ஏவி கொலை செய்துவிட்டு உத்தரப்பிரதேசத்தில் உள்ள தாபா ஒன்றில் போலீசிடம் சிக்கியது வரை நடந்த ஒவ்வொன்றும் நடுங்க வைக்கும் திருப்பமே. மேகாலயாவில் உள்ள வேசவுடாங் அருவி அருகே இரவு நேரத்தில் ஏதோ ஒன்றை தீவிரமாக காவல்துறையினர் தேடி வருகின்றனர். இதனை பார்க்க மக்கள் கூடியிருந்த நிலையில் ட்ரோனை அனுப்பி தேட ஆரம்பித்தனர் காவல்துறையினர். அப்போது ஒரு காவலர், சார் பாடி இங்க இருக்குது என சத்தமிட ஒட்டுமொத்த கூட்டமே பரபரப்பானது. ஒரு பள்ளத்தாக்கில் இருந்த ஆண் உடலை போலீசார் எடுத்து வந்தபோது அங்கிருந்தவர்களுக்கு தெரியாது அடுத்த பத்து நாட்களுக்கு இதுதான் பரபரப்பான செய்தி என்று. மே பதினொன்று இரண்டாயிரத்து இருபத்தைந்து, இந்தூர். மத்திய பிரதேச மாநிலம் இந்தூரைச் சேர்ந்த தொழிலதிபர் ராஜா ரகுவன்ஷி. இவருக்கும் ஒரு தொழிலதிபரின் மகளான சோனத்திற்கும் திருமணம் நடைபெற்றது.
பெற்றோர் சம்மதத்துடன் நடைபெற்ற இந்த திருமணம் அந்த பகுதியில் திருவிழாவைப் போல நடத்தப்பட்டது. திருமணம் முடிந்தபின் தொழிலதிபர் ராஜா ரகுவன்ஷி வீட்டிற்கு புது மணப்பெண்ணாகச் சென்றார் சோனம். அங்கு முதல் நாளிலேயே ராஜா ரகுவன்ஷியின் பெற்றோருக்கு பிடித்த மருமகளாக மாறினார். திருமணம் முடிந்த கையோடு கணவர் ராஜா ரகுவன்ஷியிடம் தேனிலவுக்குச் செல்ல நச்சரித்துள்ளார். இதில் ராஜா ரகுவன்ஷிக்கு விருப்பம் இல்லாத நிலையிலும் மனைவி அன்பாக அழைப்பதால் தேனிலவு செய்ய முடிவு செய்தார் ராஜா ரகுவன்ஷி. எங்கே செல்லலாம் என கணவன் கேட்க, அதையும் நானே சொல்கிறேன் என்றார் மனைவி. மனைவியுடனான ஆலோசனைக்குப் பின் இருவரும் தேனிலவுக்குச் செல்ல முடிவு செய்த இடம் மேகாலயா மாநிலம் ஷில்லாங். மே இருபதாம் தேதி இருவரும் தேனிலவு செல்ல பெட்டி படுக்கையுடன் கிளம்பினர். அப்போது சாதாரண ஆடைகளுடன் வந்த கணவர் ராஜாவை பார்த்து கோபப்பட்ட சோனம், இப்படி வரவேண்டாம், தங்கச் சங்கிலி, பிரேஸ்லெட், மோதிரம் ஆகிய தங்க நகைகளை அணிந்து கொண்டு வர கூறியிருக்கிறார். தேனிலவுக்கு நகையெல்லாம் எதற்கு என கணவர் கேட்க, புகைப்படங்கள் எடுப்பதற்கு அப்போதுதான் நன்றாக இருக்கும் என கூறியிருக்கிறார் மனைவி சோனம். இதன்படி திட்டமிட்டபடி கிளம்பி மேகாலயா சென்றனர் புதுமண தம்பதியினர். மேகாலயாவை சுற்றி பார்த்த ஜோடி ஷில்லாங் அருகே உள்ள கிழக்கு காசி ஹில்ஸ் மாவட்டத்தில் உள்ள மௌலக்கியத் கிராமத்தில் இருக்கும் ஒரு ஹோம் ஸ்டேவில் தங்கினர். மே இருபத்தி மூன்றாம் தேதி ஹோம் ஸ்டேவிலிருந்து வெளியேறிய தம்பதியினர் வாடகைக்கு ஒரு ஸ்கூட்டர் எடுத்து ஊர் சுற்ற ஆரம்பித்தனர். மேகாலயாவின் இயற்கை அழகை ரசித்துக் கொண்டிருந்தவர்கள் இரவில் அவர்கள் தங்குமறைக்கு வந்திருக்க வேண்டும். ஆனால் அப்படி நடக்கவில்லை. இரவு ஏழு மணி, எட்டு மணி, பத்து மணி, பனிரெண்டு மணியாகியும் அவர்கள் திரும்பவில்லை. ராஜா மற்றும் சோனத்தின் பெற்றோர்கள் செல்போனில் அழைக்க இருவரது போனும் சுவிட்ச் ஆஃப் என வந்துள்ளது. இரவு முழுவதும் சுவிட்ச் ஆஃப் செய்யப்பட்டதால் அதிர்ந்து போன உறவினர்கள் விடிந்தவுடன் மேகாலயா நோக்கி புறப்பட்டனர். அங்கு அவர்கள் தங்கியிருந்த விடுதிக்குச் சென்று விசாரணை நடத்தியதுடன் உடனடியாக காவல் நிலையம் சென்று புகார் அளித்தனர். இதையடுத்து இருவரையும் தீவிரமாக தேட ஆரம்பித்தது காவல்துறை. கடந்த சில மாதங்களுக்கு முன்பு வெளிநாட்டு சுற்றுலா பயணியை உள்ளூர் கொள்ளையர்கள் கடத்தி கொன்று நகை பணம் பறித்த சம்பவத்தைப் போன்று இதுவும் நடந்திருக்குமோ என விசாரிக்க ஆரம்பித்தனர். இதனிடையே தம்பதியினர் வாடகைக்கு எடுத்து ஊர் சுற்றிய ஸ்கூட்டர் சோரா ரிம் என்ற கிராமத்தில் கிடப்பதை மே இருபத்தி நான்காம் தேதி போலீசார் கண்டுபிடித்தனர்.
தேனிலவு சென்ற தொழிலதிபர் காணாமல் போனது உள்ளூர் முதல் தேசிய ஊடகங்கள் வரை பரபரப்பு செய்தியானது. இதனால் மேகாலயா அரசுக்கு நெருக்கடி முற்றியதால் சிறப்பு புலனாய்வு குழு அமைத்து தேடுதல் வேட்டையை தீவிரப்படுத்தியது போலீஸ். குறிப்பாக ஸ்கூட்டர் கிடைத்த பகுதியில் இருந்து இருபது கிலோமீட்டர் தொலைவில் உள்ள பகுதியில் சல்லடை போட்டு தேட ஆரம்பித்தனர். இந்த நிலையில்தான் ஜூன் இரண்டாம் தேதி வே சவுடாங் அருவி அருகே இருநூறு அடி ஆழ பள்ளத்தாக்கிலிருந்து ராஜா ரகுவன்சியின் உடல் மீட்கப்பட்டது. மேலும் கொலைக்கு பயன்படுத்திய கத்தி மற்றும் ராஜா ரகுவன்சியின் உடைந்த செல்போன் மற்றும் இரண்டு ரெயின் கோட்டுகளும் மீட்கப்பட்டன. அதில் ஒன்று சோனத்தின் ரெயின் கோட் என்பது தெரிய வந்தது. இதனால் ராஜா ரகுவன்சியின் மனைவி சோனம் என்ன ஆனார் என்ற கேள்வி எழுந்தது. ராஜா ரகுவன்சியின் உடல் அருகே இருந்து மீட்கப்பட்ட கத்தி மேகாலயாவில் பயன்படுத்தும் கத்தியை போன்று இல்லாததால் இந்த கொலையை வெளி மாநிலத்தவர்கள்தான் செய்திருக்க வேண்டும் என்று போலீசார் உறுதி செய்தனர். இதன் நடுவே இந்த வழக்கை சிபிஐக்கு மாற்ற வேண்டும் மத்திய பிரதேச முதலமைச்சர் மோகன் யாதவ் உள்துறை அமைச்சர் அமித்ஷாவுக்கு கடிதம் எழுதினார். வழக்கு சிபிஐ வசம் செல்லும் என எதிர்பார்த்த நிலையில் சுற்றுலா வழிகாட்டி மூலம் போலீசாருக்கு ஒரு துப்பு கிடைத்தது. காவல் நிலையம் சென்ற அந்த சுற்றுலா வழிகாட்டி ராஜா ரகுவன்ஷி கொலை செய்யப்படுவதற்கு முன் அவரும் அவரது மனைவியும் மூன்று பேருடன் நடந்து செல்வதை பார்த்ததாக தெரிவித்தார். அவர்கள் மூவரும் இந்தியில் பேசிக் கொண்டிருந்தனர் என்றும் தனக்கு இந்தி தெரியாததால் அவர்கள் என்ன பேசினார்கள் என்று தெரியவில்லை என்றார். இதையடுத்து அந்த மூன்று பேர் யார் என்ற கேள்வி போலீசாருக்கு எழுந்தது. இதன் நடுவே சோனத்தின் முந்தைய நடவடிக்கைகளில் போலீசாருக்கு சந்தேகம் ஏற்பட்டது. அதில் சோனம் தனது கணவருடன் ஊர் சுற்றும் போது ஏராளமான புகைப்படங்களை எடுத்த நிலையில் ஒரு புகைப்படத்தை கூட சமூக வலைத்தளங்களில் பதிவேற்றாமல் இருந்தது ஏன் என்ற கேள்வி எழுந்தது. இதனிடையே சுற்றுலா வழிகாட்டி கூறிய அங்க அடையாளங்களை வைத்தும் சில சிசிடிவி காட்சிகளைக் கொண்டும் மூன்று பேரையும் தீவிரமாக தேட ஆரம்பித்தனர். குறிப்பாக இருபதுக்கும் மேற்பட்ட போலீசார் மத்திய பிரதேசத்தில் தீவிர தேடுதல் வேட்டையில் ஈடுபட்ட மூன்று பேரையும் கைது செய்தனர். அவர்களிடம் நடத்தப்பட்ட விசாரணையில் அவர்களின் பெயர் ஆகாஷ் ராஜ்புத், விஷால் சிங், ஆனந்த் சிங் குர்மி என்பது தெரிய வந்தது. அவர்கள் மூவரும் சேர்ந்துதான் ராஜா ரகுவன்சியை கொன்றதாக கூறினர். அப்போது ராஜா ரகுவன்சியின் மனைவி சோனம் எங்கே என கேட்டபோது ஒரு திடுக்கிடும் தகவலை அளித்து போலீசாரையே அதிர்ச்சிக்குள்ளாக்கினர்.
ராஜா ரகுவன்சியை கொல்ல பணம் கொடுத்ததே சோனம்தான் என்று கூறியதைக் கேட்டு போலீசாரை திடுக்கிட்டனர். இதையடுத்து சோனமை போலீசார் தீவிரமாக தேட ஆரம்பித்தனர். அப்போது உத்தரப்பிரதேசத்தில் உள்ள தாபா ஒன்றில் சோனம் வழி தெரியாமல் தவித்துக் கொண்டிருப்பதாக போலீசாருக்கு தகவல் கிடைத்தது. இதையடுத்து சம்பவ இடத்திற்கு சென்று சோனமை மீட்டு காவல் நிலையத்திற்கு அழைத்துச் சென்று விசாரித்தனர். அப்போது தனக்கு போதைப்பொருள் கொடுக்கப்பட்டதாகவும் மேகாலயாவிலிருந்து உத்தரப்பிரதேசத்தின் காசிப்பூருக்கு யாரோ அழைத்து வந்து விட்டதாகவும் சோனம் கூறினார். ஆனால் இதை நம்பாத போலீசார் சோனத்திடம் கிடுக்குப்பிடி விசாரணை நடத்தியதில் நடந்த மொத்த நாடகமும் அம்பலமானது. சோனத்தின் தந்தை நடத்தி வரும் தொழிற்சாலையில் ராஜ் குஷ்வஹா என்ற இளைஞர் வேலை பார்த்து வருகிறார். சோனம் அடிக்கடி தந்தையின் தொழிற்சாலைக்கு சென்று வரும்போது ராஜ் குஷ்வஹாவிடம் பழக்கம் ஏற்பட்டுள்ளது. இது நாளடைவில் காதலாக மாறியுள்ளது. சோனத்தை விட ராஜ் குஷ்வாகாவுக்கு வயது குறைவு என்பது உள்ளிட்ட காரணங்களால் காதலை சோனத்தின் பெற்றோர் ஏற்க மறுத்ததுடன் ராஜா ரகுவன்சிக்கு சோனத்தை திருமணம் செய்து கொடுக்க முடிவு செய்துள்ளனர். இந்த திருமணத்தை எப்படியாவது தடுத்து விடலாம் என சோனமும் ராஜ் குஷ்வஹாவும் திட்டம் தீட்டிய நிலையில் அது முடியாமல் போனது. இதனால் ராஜா ரகுவன்சிக்கு சோனத்தை அவரது பெற்றோர் திருமணம் செய்து கொடுத்துள்ளனர். திருமணம் முடிந்து சென்றவுடன் ராஜா ரகுவன்சி தன்னிடம் நெருங்கி பழகுவது பிடிக்கவில்லை என ராஜ் குஷ்வகாவை செல்போனில் அழைத்து சோனம் கூறியுள்ளார். மேலும் திருமணம் முடிந்து தான் தாய் வீட்டுக்கு விருந்துக்கு வருவேன் என்றும் அப்போது இது குறித்து பேசலாம் என கூறி போனை சோனம் துண்டித்துள்ளார். அவர் சொன்னபடியே சோனம் அவரது தாய் வீட்டிற்கு விருந்துக்கு வந்துள்ளார். அப்போது சோனமும் ராஜ் குஷ்வகாவும் ரகசியமாக சந்தித்துள்ளனர். தனது கணவரான ராஜா ரகுவன்சியை கொலை செய்துவிட்டால் நாம் ஒன்றாக சேர்ந்து வாழலாம் என சோனம் கூறியுள்ளார். தான் தேனிலவுக்கு அழைத்துச் செல்வதாக மேகாலயா அழைத்து வருவதாகவும் அங்கு வைத்து ராஜா ரகுவன்சியை கொலை செய்து விடலாம் என சோனம் ராஜ் குஷ்வாவுக்கு திட்டம் தீட்டிக் கொடுத்ததாக தெரிகிறது. இதன்படியே வீட்டிற்கு சென்றதும் தேனிலவுக்கு செல்வோம் என ராஜா ரகுவன்சியிடம் சோனம் கூறியுள்ளார். அவர் வேண்டாம் என மறுக்கவே கட்டாயப்படுத்தி சோனம் அழைத்துச் சென்றுள்ளார். இதன் நடுவே ராஜா ரகுவன்சியை மேகாலயாவில் வைத்து கொல்ல சோனத்தின் காதலன் கூலிப்படையை நாடியுள்ளார். இதன்படி ஆகாஷ் ராஜ்புத், விஷால் சிங், ஆனந்த் சிங் குர்மி ஆகிய மூன்று பேருக்கு முன்பணம் கொடுத்த ராஜா ரகுவன்சியை கொல்ல அசைன்மெண்ட் கொடுத்துள்ளார்.
ராஜா ரகுவன்சி சோனம் ஜோடி மேகாலயா செல்ல கூலிப்படையினர் பின்தொடர்ந்துள்ளனர். ஆனால் ராஜ் குஷ்வஹா மேகாலயா செல்லவில்லை. கூலிப்படையினரை மட்டும் அனுப்பி புதுமண தம்பதி செல்லும் இடமெல்லாம் பின்தொடர்ந்து நோட்டமிட வைத்துள்ளார். மேகாலயாவில் கணவருடன் தான் செல்லும் இடங்களையெல்லாம் கூலிப்படைக்கும் ராஜ் குஷ்வஹாவுக்கும் வாட்ஸ்அப் மூலம் அனுப்பிக் கொண்டே இருந்துள்ளார் சோனம். திருமணமானது முதல் ஒவ்வொரு நாளும் ராஜா ரகுவன்சியை கொல்ல சோனமும் குஷ்வஹாவும் திட்டமிட்டுள்ளனர். ஆனால் அது முடியாமல் போகவே தேனிலவு திட்டத்தை கணவரை வற்புறுத்தி சோனம் நீட்டிக்க வைத்துள்ளார். இதனிடையே ராஜா ரகுவன்சியை கொல்வதற்கு முதல் நாள் நள்ளிரவு ராஜ் குஷ்வன்ஹாவை செல்போனில் அழைத்த சோனம் தனது கணவரை கொல்ல எத்தனை நாளா என கடுமையாக கடிந்து கொண்டதாக கூறப்படுகிறது. ஆட்கள் நடமாட்டம் இல்லாத பகுதிக்கு தனது கணவரை அழைத்து வருகிறேன் என்றும் அங்கு வைத்து அவரை கொன்று விடுமாறும் தெரிவித்துள்ளார். இதற்காக அன்று இரவு மட்டும் சுமார் ஆறு மணி நேரத்திற்கு மேலாக சோனமும் ராஜ் குஷ்வஹாவும் கூலிப்படையினரும் கான்ஃபரன்ஸ் காலில் திட்டம் தீட்டியதாக தெரிகிறது. இதன்படி மே இருபத்தி மூன்றாம் தேதி ராஜா ரகுவன்சியும் சோனமும் ஸ்கூட்டரில் வேசவுடாங் அருவிக்கு சென்றுள்ளனர். அப்போது அங்கு வந்த கூலிப்படையினர் ராஜா ரகுவன்சியிடம் நண்பர்கள் போல பழகி பள்ளத்தாக்கு பகுதிக்கு அழைத்துச் சென்றனர். அங்கு சென்றதும் தாங்கள் மறைத்து வைத்திருந்த கத்தியால் குத்தினர். இதனால் ராஜா ரகுவன்சி சரிந்து விழுந்த போதும் தனது மனைவியை அவர்கள் ஏதாவது செய்து விடுவார்களோ என போராடிய நிலையில் கத்தியால் குத்த கூறியதை தனது மனைவிதான் என்பதை அறிந்து கொண்ட நொடியிலேயே உயிரை விட்டார். ராஜா ரகுவன்சி கொலை செய்யப்பட்ட பிறகு காதலன் இருந்த இந்தூர் சென்ற சோனம் பின்னர் அங்கிருந்து உத்தரப்பிரதேசம் சென்றுள்ளார். பள்ளத்தாக்கில் ராஜாவின் சடலத்தை போலீசாரால் மீட்க முடியாது என கொலையாளிகள் எண்ணிய நிலையில் ராஜா ரகுவன்சியின் உடலை போலீசார் மீட்டதும் சோனம் மற்றும் ராஜ் குஷ்வகாவுக்கு அச்சம் ஏற்பட்டுள்ளது. இருந்தாலும் ராஜா ரகுவன்சியின் இறுதிச் சடங்கில் சோனம் உறவினர்களுடன் ராஜ் குஷ்வாகா பங்கேற்றுள்ளார். உறவினர்களுக்காக சோனம் வீட்டார் ஏற்பாடு செய்த வாகனங்களில் ஒன்றையும் ராஜ் குஷ்வகா இயக்கியுள்ளார். நல்லவன் போல இறுதிச் சடங்கில் தலைகாட்டிய ராஜ் குஷ்வகா ஒரு கட்டத்தில் வேதனையில் துடித்த ராஜா ரகுவன்சியின் தந்தைக்கு அப்பாவி போல ஆறுதலும் கூறியுள்ளார்.
இந்த இறுதி நிகழ்வின் போது ராஜ் குஷ்வகா யாரிடமும் பேசாமல் அமைதியாகவே இருந்துள்ளார். இறப்பு துக்கம் காரணமாக உறவினர்களுக்கும் அப்போது அவர் மீது சந்தேகம் வரவில்லை. இதன்பின் ராஜ் குஷ்வகா தலைமறைவாகி உள்ளான். இந்த நிலையில் போலீஸ் நெருங்குவதை அறிந்த சோனம் உத்தரப்பிரதேசத்தில் உள்ள தாபாவிற்கு சென்று யாரோ தன்னை கடத்தி வந்தது போல் நாடகமாடியுள்ளார். இதன் பின்தான் அங்கு போலீசார் வந்து அவரை கைது செய்தது. சோனம் கொடுத்த தகவலின் அடிப்படையில் தீவிர தேடுதல் வேட்டையில் ஈடுபட்ட போலீசார் ராஜ் குஷ்வகாவை சுற்றி வளைத்து கைது செய்தனர். ராஜா ரகுவன்சியை கொல்ல கூலிப்படைக்கு முதலில் நான்கு லட்சம் ரூபாய் மட்டும் பேசப்பட்டுள்ளது. ஆனால் நாட்கள் செல்ல செல்ல இருபது லட்சம் ரூபாய் தருவதாக சோனம் கூறியதாக தகவல் வெளியாகியுள்ளது. இது மட்டுமில்லாமல் கணவரை கொலை செய்ய கூலிப்படையை சேர்ந்த ஒருவருக்கு சோனம் பெங்களூருவிலிருந்து மேகாலயாவுக்கு விமான டிக்கெட்டையும் முன்பதிவு செய்ததும் போலீஸ் விசாரணையில் தெரிய வந்தது. ராஜா ரகுவன்சியை கொலை செய்தபோது சோனம் அணிந்திருந்த ரெயின் கோட்டில் இரத்தக்கரை ஏற்பட்டுள்ளது. இதனை எடுத்துச் சென்றால் மாட்டிக்கொள்வோம் என அஞ்சிய சோனம் அதனை கூலிப்படையை சேர்ந்த ஆகாஷிடம் கொடுத்துள்ளார். அந்த ரெயின் கோட்டை கொலை செய்யப்பட்ட இடத்திலேயே ஆகாஷ் விட்டுவிட்டு சென்றுள்ளார். இந்த ரெயின் கோட்டே இந்த வழக்கின் மர்ம முடிச்சுகளை அவிழ்க்க போலீசாருக்கு உதவியாக இருந்துள்ளது. ஆசை ஆசையாய் வளர்த்து பார்த்து பார்த்து திருமணம் செய்து வைத்த தனது மகன் தற்போது இல்லை என்று வேதனைப்படும் ராஜா குடும்பத்தினர் தாங்கள் பார்த்து வைத்த பெண்ணாலேயே தனது மகனுக்கு இப்படி ஒரு நிலைமை வந்திருக்கிறது என தவிக்கின்றனர்.
பொதுவாகவே ஒரு ஒரு காதலாக இருக்கலாம், இல்லை ஒரு திருமணத்தை தாண்டிய ஒரு உறவாக இருக்கலாம், ஒரு ஆண்களுக்கு வரக்கூடிய இது மாதிரியான ஒரு எதிர்பாலினத்து மேலே உள்ள ஈர்ப்பாக இருக்கலாம், இல்லை பெண்களுக்கு வரக்கூடிய ரிலேஷன்ஷிப்பாக இருக்கலாம். ஸோ இது மாதிரி இருக்கும்போது இதை பற்றி முதல்ல யாராவது நல்லா நம்மளை கூட நெருங்கி இருக்கவங்கக்கிட்ட, நம்மளை நல்லா புரிஞ்சவங்கள்ட்ட யார்கிட்டயாவது ஓப்பனாக டிஸ்கஸ் பண்ணணும். முடிஞ்ச அளவுக்கு குடும்பத்தில் வந்து அவங்க ஏற்றுக்கிறாங்களோ இல்லையோ இதை வந்து வெளிப்படுத்தணும். இப்படி ஒரு பிரச்சனை இருக்குன்றதை சொல்லணும். அப்படி சொல்கிறதன் வழியாக அவங்களுக்கு விருப்பம் இல்லை, சண்டை வருது, பிரச்சனை வருதுன்னாலுமே கூட அதற்கு ஒரு தீர்வு கிடைக்கும். அப்போ வாழ்க்கையில் வந்து இது மாதிரியான பல ஆசைகள் நமக்கு இருக்கலாம், பல விருப்பங்கள் இருக்கலாம். அதை நிறைவேற்றிக்கிறதுக்கான ஆரோக்கியமான வழிமுறைகளை தான் நம்ம தேடணுமே தவிர இது மாதிரி ஒரு கொடூரமான ஒரு குற்ற செயல்களின் வழியாக எனக்கு வேணுங்கிறதெல்லாம் நான் அடையணும்னு நினைக்கிறதுன்றது ஒரு குற்ற மனப்பான்மை தான். அப்படி இருக்கிறத நிச்சயமாக நம்ம தடுக்கணும்.
ஆனால் சோனம் பெற்றோரோ தனது மகள் எந்த குற்றமும் செய்யவில்லை என்றும் வேறு யாரோ செய்த குற்றத்திற்காக தனது மகளை சிக்க வைக்க பார்ப்பதாகவும் குற்றம் சாட்டியுள்ளனர். இதனால் இந்த விவகாரத்தில் சிபிஐ விசாரணை தேவை என்றும் அவர்கள் வலியுறுத்தினர்.
அவளுடைய காதலன், சோனமுடைய காதலன் வந்து ராஜ் குஷாவா, அவன் தான் வந்து இப்படி ராங் டைரக்ஷன் கொடுத்துருக்கான்னு நினைக்கிறேன். இப்போ தேவையில்லாமல் வந்து ஒரு கொலை ஆயிடுச்சு. இந்த கொலைகள் வந்து அதாவது இப்போ ஒரு தன்னுடைய கடையிலேயே வேலை செய்யக்கூடிய ஒருத்தனை வந்து தன்னுடைய மகள் திருமணம் பண்ணுறதா அப்படிங்கக்கூடிய ஒரு கோணத்தில் வந்து சோனத்துடைய அப்பாவும் அம்மாவும் ஒரு ஸ்டேட்டஸ்க்காக ஐயோ ரொம்ப கேவலமாயிருமே அப்படின்னு சொல்லிட்டு வற்புறுத்தி வந்து அந்த ராஜா ரகுவன்சிக்கு வந்து திருமணம் பண்ண வைக்கிறாங்க. முதல்ல திருமணத்துக்கு முன்னாடி கேட்கலாம், பட் அவ விருப்பம் இல்லாமல் இருந்திருக்கா, அதையும் தெரிஞ்சுக்கிட்டே வந்து வம்பா பண்ணி இப்போ கல்யாணம் பண்ணி வச்சது தான் இப்போ பிரச்சனை. இப்போ அதை தவிர்த்து இருந்திருக்கலாம். அதே போல் இது வந்து இது இது வந்து இப்போ கள்ள தொடர்புனால அப்படிங்கிறதெல்லாம் இல்லை, ஏற்கனவே காதல் பண்ணிக்கிட்டு இருந்திருக்காங்க.
மேகாலயாவுக்கு தேனிலவுக்கு சென்ற கணவரை புது மனைவி தீர்த்து கட்டிய சம்பவம் அதிர்வலைகளை ஏற்படுத்தியுள்ள நிலையில் பத்தொன்பது ஆண்டுகளுக்கு முன்பு சென்னையை சேர்ந்த இளைஞர் இதே பாணியில் கொல்லப்பட்டதை நினைவுபடுத்தியுள்ளது. சென்னை பம்மலைச் சேர்ந்தவர் வித்யா என்பவருக்கும் அதே பகுதியைச் சேர்ந்த அனந்தராமனுக்கும் கடந்த இரண்டாயிரத்து ஆறாம் ஆண்டு திருமணம் நடந்தது. திருமணத்திற்கு பிறகு இருவரும் தேனிலவுக்காக மூணாறு சென்றனர். இந்த நிலையில் தேனிலவுக்கு சென்ற இரண்டு நாட்களில் அனந்தராமன் படுகொலை செய்யப்பட்டார். இதுகுறித்து வித்யாவிடம் விசாரித்த போது கணவரை தாக்கி கொலை செய்துவிட்டு தனது நகைகளை மர்ம நபர்கள் பறித்துச் சென்றதாக சொன்னார். ஆனால் சில மணி நேரங்களிலேயே அவர் சொன்னது பொய் என தெரிய வந்துள்ளது. ஆட்டோ டிரைவர் ஆனந்த், அவரது நண்பர் அன்புராஜ் ஆகியோரும் கைது செய்யப்பட்டனர். விசாரணையில் ஆனந்தும் வித்யாவும் நீண்ட காலமாக காதலித்து வந்த நிலையில் இதற்கு வித்யாவின் குடும்பத்தினர் கடும் எதிர்ப்பு தெரிவித்து அவரது விருப்பத்திற்கு மாறாக அனந்தராமனை திருமணம் செய்து வைத்தனர். இதனால் கணவரை தேனிலவுக்கு அழைத்துச் சென்று தீர்த்து கட்டிவிட திட்டம் தீட்டினார். அதன்படி இருவரும் மூணாறுக்கு சென்றனர். அங்கு இவர்கள் தங்கியிருந்த இடம், வெளியே செல்லும் நேரம் உள்ளிட்டவைகளை ஆனந்திடம் வித்யா தெரிவித்துள்ளார். குண்டலா ஏரிக்கு வித்யாவும் அனந்தராமனும் படகு சவாரிக்கு சென்றபோது ஆனந்துக்கு எஸ் எம் எஸ் மூலம் வித்யா தெரிவித்தார். அப்போது அங்கு சிறுநீர் கழிக்கச் சென்ற அனந்தராமனை ஆனந்தும் அன்புராஜும் சேர்ந்து அடித்துக் கொன்றனர். பின்னர் தனது நகைகளை அவர்களிடம் கொடுத்துவிட்டு நகைக்காக மர்ம நபர்கள் தனது கணவரை கொன்றுவிட்டதாக வித்யா நாடகமாடினார். இதை அடுத்து போலீசார் வித்யா, ஆனந்த், அன்புராஜ் ஆகிய மூன்று பேரையும் கைது செய்தனர். கேரள நீதிமன்றத்தில் நடைபெற்ற வழக்கில் வித்யா மற்றும் ஆனந்துக்கு இரட்டை ஆயுள் தண்டனை விதிக்கப்பட்டது. பத்தொன்பது ஆண்டுகளுக்கு பிறகு இதே பாணியில் மேகாலயாவில் நடந்துள்ள தேனிலவு கொலை நாடு முழுவதும் பெரும் அதிர்ச்சியையும் பரபரப்பையும் ஏற்படுத்தியுள்ளது. தனக்கு பிடிக்காத கணவரை கொலை செய்யும் தைரியம் உள்ள ஒரு பெண் ஏன் திருமணத்திற்கு முன்பே பிடிக்கவில்லை என கூற தைரியம் இல்லாமல் இருக்கிறார் என்ற கேள்வியும் எழுந்துள்ளது. விருப்பமில்லாத துணையுடன் வாழ விரும்பவில்லை என்றால் சட்டப்படியாக விட்டு பிரிந்து விடுவதை விட்டுவிட்டு தவறான செயல்களில் இறங்கி வாழ்க்கையை தொலைப்பது சரியானது அல்ல என்பதே சமூக ஆர்வலர்களின் கருத்தாக உள்ளது.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News பெல் ஐகானை கிளிக் பண்ணுங்க.